ஓமான் கடற்பகுதியில் மூழ்கிய எண்ணெய் கப்பல், இலங்கையர்கள் உள்ளிட்ட பலர் மாயம். திருகோணமலை நோக்கி சென்ற சொகுசு பேருந்து மோதி கோர விபத்து. மிகவும் அவதானமாக இருக்கவும் சிவப்பு எச்சரிக்கை. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் சுட்டுக் கொலை, போலீசார் தீவிர விசாரணை. ஓமான் கடற்பகுதியில் கொமரோஸ் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பல் மூழ்கியதில் மூன்று இலங்கை பிரஜைகள் உட்பட பதினாறு பணியாளர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமானிய பாதுகாப்பு அமைச்சகத்தால் நடத்தப்படும் கடல்சார் பாதுகாப்பு மையம் செவ்வாய்க்கிழமை இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் மையத்தில் உள்ள ராஸ் மத்ரஹாவின் தென்கிழக்கில் கொமரோஸ் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பல் கவிழ்ந்தது. இந்த நிலையில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் நடந்து வருவதாக கடல்சார் பாதுகாப்பு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. பிரஸ்டீஜ் பல்கோன் எனும் பெயருடைய குறித்த கப்பலில் பதிமூன்று இந்திய பிரஜைகள் மற்றும் மூன்று இலங்கையர்கள் உள்ளிட்ட பதினாறு பணியாளர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் கண்காணிப்பு சேவை மரைன் டிராபிக் படி குறித்த கப்பல் ஏமன் துறைமுக நகரமான ஏடனை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கப்பல் கொமரோஸின் கொடியுடன் பயணிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மல்சிரிபுர பன்லியத்த பிரதேசத்தில் இரண்டு சொகுசு பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக மல்சரிபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு பேருந்தும் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த சொகுசு பேருந்தும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மட்டக்களப்பு பேருந்தின் சாரதி படுகாயமடைந்து பொல்கொல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் வகையில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிவித்தலை விடுத்துள்ளது. அரபிக்கடல் மற்றும் வங்களா விரிகுடா கடற்பரப்புகளில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவமழை காரணமாக அரபிக்கடல் மற்றும் வங்களா விரிகுடாவில் மிக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி வரைபடத்தில் சிவப்பு நிறத்தில் காட்டப்பட்டுள்ள கடற்பகுதியில் மறு அறிவித்தல் வரும் வரை பயணிக்க வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்தினருக்கு அறிவித்துள்ளது. அம்பலாங்கொட கந்தமாவத்தை பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கிண்ண அணித்தலைவராக இருந்த தம்மிக்க நிரோசன என்பவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தம்மிக்க நிரோசன வீட்டின் முன் நின்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். நாற்பத்தி ஒரு வயதான தம்மிக்க நிரோசன இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். கொல்லப்பட்ட தம்மிக்க நிரோசன இதற்கு முன்னர் எந்த ஒரு குற்ற சம்பவங்களிலும் குற்றம் சாட்டப்பட்டவர் அல்ல என போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட தம்மிக்க நிரோசனவின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பலப்பீட்டிய வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அம்பலாங்கொட பிரதேசத்தில் அண்மை காலமாக பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். கனடாவின் டொரண்டோ நகரில் பாரியளவு மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் டொரண்டோவில் பதிவான இரண்டாவது பாரியளவு வெள்ள நிலைமை இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றம் தொடர்பான கொள்கைகள் நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியமானது என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தொண்ணூறு நிமிடங்களில் நூற்றி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பெய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை டொரண்டோ பெரும்பாக பகுதியில் மழை மற்றும் புயல் காற்றினால் கூடுதல் அளவிலான பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. டோன்வெளி போன்ற பகுதிகளில் பாரிய அளவில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக சில இடங்களில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்களை தீயணைப்பு படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தினால் நகரின் சில அதிவேக நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் நூறு மில்லிமீட்டருக்கும் மேல் மழை பெய்ததாகவும் புயல் காற்று வீசியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற எல் பி எல் போட்டியில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியை இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தம்புள்ளை சிக்ஸர்ஸ் அணி தோற்கடித்த போதிலும் தம்புள்ளை சிக்ஸர்ஸ் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டது. தம்புள்ளை சிக்ஸர்ஸ் நூற்றி இருபத்தி மூன்று ரன்களுக்கு ஆட்டமிழக்க குறைந்த ஸ்கோரை பெற்ற போட்டியாக இருந்தது. கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் பதினெட்டு ஓவர்களில் தொன்னூற்றி ஐந்து ரன்களை மட்டுமே துரத்துவதில் போராடியது. அணித்தலைவர் திசர பெரேரா துணிச்சலோடு போராடி முப்பத்தி ஒரு பந்துகளில் ஒரு பவுண்டரி மற்றும் மூன்று சிக்ஸர்களோடு முப்பது ரன்களை எடுத்தார். ஆனால் அது இலக்கை அடைய போதுமானதாக இல்லை. முக்கியமான நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்ற தம்புள்ளை சிக்ஸர்ஸ் அணியின் தலைவர் முகமது நஃபி போட்டியின் ஆட்டநாயகனாக தெரிவானார். வெற்றி பெற்ற போதிலும் தம்புள்ளை பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற எழுபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசம் தேவைப்பட்டது. இறுதி குழு நிலைகளுக்கு பிறகு காலி மார்வெல்ஸ் முதலிடத்தை பெற்றது. யாழ்ப்பாண கிங்ஸ் இரண்டாவது இடத்தில் இருந்தது. இந்த இரு அணிகளும் நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு முதல் தகுதி சுற்று ஆட்டத்தில் மோதுகின்றமை குறிப்பிடத்தக்கது.